என் அன்பு வணக்கம். நம்ம என்னடா இந்த பாக்ஸ் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த பாக்ஸில் ஃபிஷ் இருக்கும். இதை வச்சு தான் நம்ம கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். அப்படியே கூட சாப்பிடுவாங்க சிலர். இந்த பாக்ஸில் குக் பண்ணி வரும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபிஷ் இருக்கும் பாருங்கள். அப்படியே அது கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக தான் இருக்கும். பட் இந்த மாதிரி ஃபிலிப்பீன்ஸ் தான் அப்படியே சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி குக் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எல்லா மீன்களையும் நான் தனியாக ஒரு கிண்ணத்தில் கொட்டியிருக்கேன், ஒரு பவுலில். ஸோ பாருங்கள், 4 ஃபிஷ் இருந்துச்சு அந்த பாக்ஸ்குள்ளே. ஸோ இதை வச்சு தான் நம்ம குக் பண்ண போகிறோம். இது வந்து டியூனா, இதுவும் ஒரு விதமான டியூனா தான். ஸ்டோரேஜ் பண்ண ஃபிஷ்ஷு குக் பண்ணி வரும். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். ஸோ இந்த மாதிரி பேச்சுலர்ஸ் குக்கிங் தான் இது நான் சமைக்கிறது. கடுகும் சீரகமும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு, ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அந்த பூண்டையும் அதோடு சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா வதங்கட்டும். அதோடு சேர்ந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக வேண்டி. ஸோ 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே முழுமையாக தான் நான் போட்டுருக்கேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு தான் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பச்சையாக கிடைக்கல, இது மாதிரி காஞ்சது தான் இது கிடைக்குது. ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு முழு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். உண்மைக்காக சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் எப்போவுமே ட்ரை பண்ணி பார்த்து தான் வீடியோ எடுத்து கூட போடுவேன் நான். ஸோ நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், 1/4 டேபிள் ஸ்பூன். மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு வரும். எண்ணெய் தனியாக, அந்த கிரேவி தனியாக. அந்த சமயத்தில் புளி ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தான் நான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா அது 4 ஃபிஷ்ஷு தான் இருந்துச்சுல்ல அந்த பாக்ஸில், அதுக்கு அது போதும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா புளி தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா சலசலான்னு கொதிச்சு வரட்டும், பச்சை வாடெல்லாம் போயிட்டு. பாருங்கள், இந்த மாதிரி சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த ஃபிஷ்ஷஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை ரொம்பவும் குக் பண்ண வேண்டாம், அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்பவும் டேஸ்ட்டான பேச்சுலர் சமையல் டியூனா ஃபிஷ் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you.